சீரியல் நடிகை அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அதில் வந்து தனுஷ் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டார்.
இது ஸ்ரேயாஸ் வந்து மெசேஜை போட்டு அவங்க கூப்பிட்டாங்க, ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சாங்க, நீங்கள் வந்து பண்ணுறீங்களான்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஸ்ரீயா ஸ்ரேயாஸ் இறங்கி போய் பண்ணுவாரா அப்படின்னா நிச்சயமாக வாய்ப்பே கிடையாது. அப்போது ஸ்ரேயாஸுக்கு யாரோ பிடிக்காதவர்களா இல்லை தனுஷுக்கு பிடிக்காதவர்களா? பட் இதுக்கு இவங்க இந்த டிவி ஆர்டிஸ்ட் மான்யா ஆனந்த்னு நினைக்கிறேன். பட் அவங்க வந்து இந்த வானத்தை போல சீரியல் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இப்போ அது சொல்ல வேண்டிய நெசசிட்டி என்ன? நீங்கள் வந்து பேசின உடனேயே நீங்கள் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டு, கிரைம் பிரான்ச் ஏதாவது கொடுத்துருக்கலாம்.
எப்போ அந்த மாதிரி பிரச்சனை வரும்போதே.
ஆமாம், அது செய்யலாம் இல்லையா? அதை விட்டுட்டு ஜிம்மில் ரொம்ப கேஷுவலாக தரையில் உட்காந்துட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
யார் பண்ணுறான்னு தெரியணும் இல்லையா? இப்போ ஸ்ரேயாஸ் இதை பண்ணுவார்னு எதுக்கு அவர் பண்ண போகிறாரு?
ம்
அது ஒரு தவறான ஒரு செய்தி. ரெண்டாவது, தனுஷ்க்கு இப்போ இருக்கிற வேலையை அவர் இருக்கிற பிஸிலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்குறதுக்கோ செய்கிறதுக்கோலாம் வாய்ப்பே கிடையாது.
இல்லை, அப்புறம் எதுக்கு அந்த நடிகை சொல்லணும்?
படத்துக்கு படம் தனுஷ்க்கு இந்த மாதிரி ஒரு ஒரு கான்ட்ரவர்சி மேட்டர் வந்து லாக் ஆகும், தனுஷ் இமேஜை டேமேஜ் பண்ணுறது.
ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டே எதையோ ஒன்று காமிக்கலாம் இல்லை, ஏன்னா அவங்களும் அமைதியாக தானே இருக்காங்க இப்போ.
இல்லை, அது இருக்குன்னு சொல்கிறாங்க, இருக்குது, அவங்க பேசுனாங்கன்னா பார்க்கலான்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போது இவர்கள் வந்து இது யார் என்னங்கிறத அந்த மானியா கிட்ட அந்த மொபைல் வாங்கியோ என்ன வீடியோ வந்தது, எந்த நம்பரில் வந்துன்றதை கேட்கணும். இப்போ இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது மாதிரி ஸ்ரேயாஸ் தனுஷ்கிட்ட இருந்து இப்போ ஒரு ஒரு மெசேஜ் போயிருக்கு. இப்போ இந்த இந்த விஷயத்தை அந்த டிவி ஆர்டிஸ்ட் மானியா சொல்லியிருக்காங்கன்னா இது சீரியஸாக எடுத்து உடனடியாக ஒரு ஆக்ஷன் எடுத்தால் தான் அடுத்தடுத்து தனுஷ் மேலே அட்டாக் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பயம் வரும், தனுஷ் இமேஜ் கொஞ்சம் வந்து காப்பாற்றப்படும்.
ஓகே.
அப்படிங்கும் போது இந்த படத்துக்கு படம் தனுஷோட படம் வரும்போதெல்லாம் இது வரும்.
ஆனால் இப்போ தனுஷ் ரஜினி படம் ஒன்று ஏதோ ரெடியாக போகுது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்குறோம். அதோட பின்னூட்டலாகவும் சொல்கிறாங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, தனுஷ் வந்து ரஜினி சாரை வச்சு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இரநூறு சதவீதம் இல்லை.
இது வந்து நீங்கள் சினிமா ரீதியாக சொல்கிறீங்களா இல்லை பர்சனலாகவே ரெண்டு பேருக்கும்?
சதவீதங்கிறது இல்லை, பர்சனலானு எடுத்துக்க வேண்டியதில்லை. அவர் ஒரு சூப்பர் ஸ்டார், இவர் ஒரு நடிகர், டைரக்டர்னு நம்ம பேசிக்கல் எடுத்துட்டோம்னா கூட ரஜினி போய் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். நம்மோடு சினிமா விமர்சகர் திண்டுக்கல் வெங்கடேஷ் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ ஒரு சீரியல் நடிகை அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அதில் வந்து தனுஷ் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பரவிக்கிட்டே இருக்குது. அவங்க சொல்லும்போதே இந்த மாதிரி ஒரு கதைக்காக கேட்டாங்க, அதுக்கப்புறமா அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும், கமிட்மெண்ட் இருக்கும்னு கேட்டாங்கன்னு ஒரு பெரிய கான்வர்சேஷனே போச்சு எனக்கும் ஸ்ரேயாஸுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை மேனேஜர் தப்பு பண்ணாரா இல்லை தனுஷ் உண்மையிலே கூப்பிட்டாரா அப்படின்னு பல விவாதங்கள் இங்கே போயிட்டே இருக்குது. உங்கள் பார்வை என்ன சார்?
இல்லை, தனுஷை பற்றி நிறைய விஷயங்கள் அப்பப்போ புதுசு புதுசாக இந்த என்ன சொல்ல புயல் மாதிரி இந்த மழை சீசனில் வர்றது மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு. பட்டு தனுஷுக்கு பிடிக்காதவர்கள் சில பேர் செய்கிற ஒரு வேலையாக தான் நான் பார்க்குறேன். இது ஸ்ரேயாஸ் வந்து மெசேஜை போட்டு அவங்க கூப்பிட்டாங்க, ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சாங்க, நீங்கள் வந்து பண்ணுறீங்களான்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஸ்ரீய ஸ்ரேயாஸ் இறங்கி போய் பண்ணுவாரா அப்படின்னா நிச்சயமாக வாய்ப்பே கிடையாது. அப்போது ஸ்ரேயாஸுக்கு யாரோ பிடிக்காதவர்களா, இல்லை தனுஷுக்கு பிடிக்காதவர்களா, இல்லைன்னா மூன்றாவது நபர் இவங்களுடைய ஃபேக் ஐடியை வச்சுட்டு எப்படியாவது உள்ளே நுழைஞ்சு வேறு தீய சக்திகளை கொண்டு வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிற ட்ரையாங்கிளை நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
பட் இதுக்கு இவங்க இந்த டிவி ஆர்டிஸ்ட் மான்யா ஆனந்த்னு நினைக்கிறேன். பட் அவங்க வந்து இந்த வானத்தை போல சீரியல் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இப்போ அது சொல்ல வேண்டிய நெசசிட்டி என்ன? நீங்கள் வந்து பேசின உடனேயே நீங்கள் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டு, கிரைம் பிரான்ச் ஏதாவது கொடுத்துருக்கலாம்.
எப்போ அந்த மாதிரி பிரச்சனை வரும்போதே.
ஆமாம், அது செய்யலாம் இல்லையா? அதை விட்டுட்டு ஜிம்மில் ரொம்ப கேஷுவலாக தரையில் உட்காந்துட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ம்.
அந்த ஒரு சீரியஸ்னஸ்ஸே அவங்களுடைய ஸ்பீச் வீடியோவில் தெரியல.
ஓகே.
பட் இதை போய் ஸ்ரேயாஸ் தான் கூப்பிட்றாரு, ரெண்டாவது அவங்க ஆஃபீஸருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சாரு அப்படின்னு அது எல்லாத்தையுமே பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவதாக ஸ்ரேயாஸ் தான் பண்ணுனாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன டாட் வச்சும் ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கும்போது தனுஷ் அப்படின்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, தனுஷ் அந்த மாதிரி இல்லைன்னு அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டு யாரோ சொல்கிறது மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓகே மானியா வந்து சொல்கிறாங்க, ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இப்படி ஸ்ரேயாஸ் வந்து வந்திருந்தா சொல்கிறாங்க. பட் இவர்கள் வந்து உடனடியாக ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்பாகவே ஒரு விஷயம் நடந்தது. இந்த நீக்கெல்லாம் வரும்போது பார்த்தோம்னா இது மாதிரி பார்ட் டூ எடுக்கிறோம், நீங்கள் புதுமுகங்கள் தேவை, நீங்கள் வாங்க, தனுஷ் நான் அறிமுகப்படுத்துகிறோம் பண்ணுங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசப்படுது.
ஓகே.
அப்போ ஆக்ஷன் எடுக்கிறது மாதிரி போனார்கள், ஸ்ரேயாஸும் தனுஷுமே போனாங்க. அதை அப்படியே ஸ்லோ பண்ணி விட்டுட்டாங்க. பட் அப்போ எடுத்திருந்தாங்கன்னா இந்த விஷயம் இப்போ இப்போ வந்திருக்காது. யார் பண்ணுறான்னு தெரியணும் இல்லையா? இப்போ ஸ்ரேயாஸ் இதை பண்ணுவார்னு எதுக்கு அவர் பண்ண போகிறாரு?
ம் ம்.
அது ஒரு தவறான ஒரு செய்தி. ரெண்டாவது தனுஷ்க்கு இப்போ இருக்கிற வேலையை அவர் இருக்கிற பிஸிலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்குறதுக்கோ செய்கிறதுக்கோலாம் வாய்ப்பே கிடையாது.
இல்லை, அப்புறம் எதுக்கு அந்த நடிகை சொல்லணும் ஒரு பேட்டியில?
இல்லை அதுதான் ஸ்ரேயாஸ்கிட்ட இருந்து வந்தது மாதிரி சொன்னால் ஒரு ஃபேக் ஐடியில் எதுவும் பண்ணுறாங்களான்னு நம்ம நம்ம இந்த பக்கம் ஒரு சைடு பார்க்கணும் இல்லையா? இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவிலையோ எக்ஸ்லேயோ இங்கே ஃபேஸ்புக்லாம் ஃபேக் ஐடி நிறையா வருது. பணம் பறிக்கிற ஒரு கும்பல் இருக்குது, சேம் ஃபோட்டோஸ் போட்டு அவங்க ஐடி கிரியேட் பண்ணுறாங்க.
ம்.
இப்படி நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அந்த இன்டர்வியூமே பார்த்தீங்கன்னா சார், நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி எடுத்த ஒரு இன்டர்வியூ. இப்போ வந்து திடீர்னு தனுஷை பற்றி ஒரு பரப்பு போயிட்டு இருக்குன்னா அது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை அவர் படங்கள் ஒன்று ஒன்று வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கிளப்புவாங்க. நீங்கள் நம்ம சுசி லீக்ஸில் வந்து அவங்க ஒரு விஷயத்தை கிளப்புவாங்க. படத்துக்கு முன்னாடி ஆடியோ லான்ச்சில் ரிலீஸ்க்கு முன்னாடி அவங்க ஒரு விஷயத்தை போட்டு சம்மந்தமெல்லாம் அடிப்பாங்க. படத்துக்கு படம் தனுஷ்க்கு இந்த மாதிரி ஒரு ஒரு கான்ட்ரவர்சி மேட்டர் வந்து லாக் ஆகும், தனுஷ் இமேஜை டேமேஜ் பண்ணுறதுக்கு. குபேராப்போ ஒரு விஷயம் வந்தது. இப்போ ஹிந்தி படம் வந்து தேஷ்முகன்னு ஒரு படம் வந்து ஹிந்தி பண்ணியிருக்காரு. இப்போ அது கம்மிங் டுவெண்ட்டி எயித் ரிலீஸ்.
ஆமா ஆமா.
இப்போ பார்த்தா அதுக்கு முன்னாடி ஒன்று அடிக்கலாமா தனுஷோட இமேஜை காலி பண்ணலாமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் இது பேசப்பட்டது இந்த மான்யா ஆனந்த்னு ஒரு சீரியல் நடிகைங்கிறதுனால அவங்க வேணும்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிற ஒரு பக்கமும் அது பேசப்படுது. அப்போது அவங்களுக்கு அனுப்பிச்ச அந்த செய்தி, அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு, நீங்கள் தனுஷ் நடித்தா கூட பண்ண மாட்டீங்களா, தனுஷ் கூப்பிட்டா வர மாட்டீங்களான்லாம் கேள்வி கேட்குறாங்கன்னா அதை போய் ஓப்பனில் ஸ்ரேயாஸோ இவங்களோ வந்து கேட்கறது வாய்ப்பு இருக்குமா? முதல்ல நிச்சயமாக கிடையாது.
ம்.
பட் யாரோ ஒருத்தர் வந்து அந்த கரும்புலி, அந்த பிளாக் ஷீப் ஒருத்தர் யாரோ வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது யாருங்கிறத கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும்.
ஓகே.
ஏன்னா இது விட்டுட்டாங்க, நான் ஏற்கனவே ஒரு தவறுதலுக்கு விட்டுட்டாங்க, ஸ்ரேயாஸும் தனுஷும் விட்டாங்க. இப்போ இந்த மேட்டருக்கு விட்டாங்கன்னா திரும்பி வேற ஒரு மேட்டர் பெருசாக பூதாகரமாக எடுக்கும்.
இல்ல இப்ப அந்த சீரியல் நடிகை காட்டியிருக்கலாம்ல, இந்த இதுல தான் அனுப்பிச்சிருக்காங்க, இவர் தான் அனுப்பிச்சிருக்காருன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட்டே ஏதோ ஒன்று காமிக்கலாம்ல. ஏன்னா அவங்களும் அமைதியாக தானே இருக்காங்க இப்போ.
இல்லை, அது இருக்குன்னு சொல்கிறாங்க, இருக்குது, இவங்க பேசுனாங்கன்னா பார்க்கலான்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க.
ஆ.
அப்போது இவர்கள் வந்து இது யார் என்னங்கிறத அந்த மானியா கிட்ட அந்த மொபைல் வாங்கியோ என்ன வீடியோ வந்தது, எந்த நம்பரில் வந்துன்றதை கேட்கணும். இப்போ இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது மாதிரி ஸ்ரேயாஸ் தனுஷ்கிட்ட இப்போ ஒரு ஒரு மெசேஜ் போயிருக்கு. இப்போ க்ரைம் பிரான்ச்சில் போய் கொடுத்து அவங்க யாருங்கிறத கண்டுபிடிக்கலான்ட்டு.
ஓகே.
ஸோ இது கிட்டத்தட்ட யாருங்கிற அளவுக்கு ஒரு விஷயம் தெரிய வர்றது மாதிரி தெரியுது. அவர் கேரளாவிலேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, ஒரு ஒரு ஆள் பண்ணுறது மாதிரியான ஒரு தகவல் இப்போ பேசப்படுது.
Okay okay.
அந்த தகவல் வந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து என்னென்னா தமிழ் ஃபிலிம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு என்ன இங்கே பண்ணுமோ பண்ணி ஏதோ ஒரு இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை பண்ணி முடிச்சுட்டு கேரளா கூட்டிடுறது மாதிரி ஒரு தகவல் பேசப்படுது. இப்போ ஸ்ரேயாஸும் தனுஷும் சீரியஸாக ஒரு வந்து ஒரு ஆக்ஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுத்தாங்கன்னா நிச்சயமாக காவல்துறை அடுத்த அடுத்த ஸ்டெப் இமிடியட்டாக எடுத்துரும். இது இந்த முதலமைச்சர் முதலமைச்சர் இந்த கான்ட்ராக்டில் போகும் இந்த விஷயம். இப்போ நம்ம தமிழக முதலமைச்சர் நேரம் பினராயி விஜயனுக்கு அடித்து கேரளா சிஎம் சொன்னால் அவர் ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. பட் பெரிய விஷயம் இல்லை, கண்டுபிடிச்சிடலாம். பட் இது வந்தால் தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
ம் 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 ம்.
இதை கொஞ்சம் லூஸில் விட்டாங்கன்னா திரும்பி தனுஷை பற்றியோ ஸ்ரேயாஸை பற்றியோ அடிச்சுக்கிட்டே தான் இருக்க வாய்ப்பு இருக்கும்.
ஓகே. அது ஏன் தனுஷை பற்றி மட்டும் வந்துகிட்டே இருக்கு சார்? இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறமா கமெண்ட்ஸில் கூட பார்த்தீங்கன்னா தனுஷை பற்றி நிறைய பேர் திட்டி திட்டி கமெண்ட் பண்ணுறதையும் பார்க்குறோம். தனுஷ்னாலே இப்படிப்பட்டவர் தான் பிம்பத்தை உண்டாக்குறது இருக்கு இல்லையா? அது யார் பண்றாங்க?
இல்லை, அதுதான் அவருடைய வளர்ச்சி, அவருடைய மிகப்பெரிய ஒரு உச்சம் போயிட்டார். தனுஷ் வந்து எது எடுத்தாலும் எந்த ஆக்டர்ஸ் டைவர்ஸ் பண்ணி போனாலும் தனுஷ் தான் காரணங்கிறாங்க. இந்த நடிகையில் ஏதோ லவ் ஃபெயிலியர்னா தனுஷ் தான் காரணன்றாங்க. தனுஷ்க்கு இதுதான் வேலையான்னு நான் கேட்குறேன். நான் முதல்ல இதுதான் வேலையாக இருக்குமா அவருக்கு? அப்படி பார்த்தா அவர் சைலண்டாக பண்ணிட்டு போயிடலாமே, இது ஃபோக்கஸ் பண்ணிட்டு அவசியம் இல்லையே. அவர் நினச்சாருன்னா ஆயிரத்தெட்டு பேருங்க ஃப்ராங்காக பேசணும்னா இதை போய் எதுக்கு இது பண்ணணும்?
பாலிவுட்டே போயிட்டாரு சார். ஆ.
ஆனால் இந்த விஷயத்தை சீரியஸ் எடுத்து அதை எடுத்துக்கணும், ஸ்ரேயாஸும் தனுஷும் எடுத்துக்கணும்.
ஓகே.
ஏன்னா நீ ஆஃபீஸ்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்காங்கன்னா உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே யார் வந்தது, அதில் சிசிடிவி கேமரா இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருன்னு தெரியும்.
இப்போ அதுதான் சந்தேகத்தை உண்டு பண்ணுது இல்லை?
அதுதான் சந்தேகத்தோடு போகுது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க ஆஃபீஸில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா சொல்லும் போது அப்போ உங்களை தேடி யார் வர்றா, உங்களுக்கு வேண்டாம் பரவாயில்ல யார்? ஸோ தனுஷ்கா, ஸ்ரேயாஸ்கா, ஸ்ரேயாஸோட வளர்ச்சியில் யாரும் பிடிக்கலையா, அவரை தூக்கி அடித்து காலி பண்ண பார்க்குறாங்களா அப்படிங்கிறவங்களாம் விஷயம் இருக்குல்லையா, பேசப்படுது இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ அது யாருங்கிறத நீங்கள் சிசிடிவியில் உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது தெரிய வரப்போகுது.
ஓகே.
ஃபோட்டோஸ் எடுக்கும்போது கண்டிப்பாக தெரிய வரும்.
இல்லை அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க ஒரு ஆஃபீஸில் அந்த மாதிரி இருக்கும்போது.
இல்லை, நம்பிக்கையின் பேரில் யாரோ பத்து பேர் வருவாங்க, கதை சொல்லணும்னு வருவாங்க, தனுஷை மீட் பண்ண வருவாங்க, ப்ரொடியூசர்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அங்கே பார்ப்பது வர்றதுக்கு நிறைய பேர் உள்ளே வருவாங்க. அதை நம்ம வந்து வந்தவர்களை நீங்கள் வாசலில் நிற்க வச்சு அனுப்ப முடியாது. அது மரியாதையாக உள்ளே கூப்பிட்டு வச்சு பண்ணும்போது வந்தவர்களை இன்னொன்று பண்ணுவாங்க, சார் நாங்கள் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம் சார், தனுஷ் ஆஃபீஸில் மீட் பண்ணது மாதிரி பண்ணுவேன்னு சொல்லி கூட பெர்மிஷன் கூட எடுக்கலாம். அவங்க ஓகே ஆஃபீஸ் தானே எடுத்துக்க சொல்லலாம். அதை தவறுதலாக அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா இப்படியும் இருக்கு இல்லையா? நம்ம நாலா பக்கமும் யோசனை பண்ணணும்.
ஓகே.
ஒரு க்ரைம் நடக்கிற அந்த க்ரைம் எப்படி நடந்தது நம்ம நாலா பக்கமே வந்து திங்க் பண்ணணும். இப்போ இந்த இந்த விஷயத்தை அந்த டிவி ஆர்டிஸ்ட்டை மானியா சொல்லியிருக்காங்கன்னா இது சீரியஸாக எடுத்து உடனடியாக ஒரு ஆக்ஷன் எடுத்தால் தான் அடுத்தடுத்து தனுஷ் மேலே அட்டாக் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பயம் வரும், தனுஷ் இமேஜ் கொஞ்சம் வந்து காப்பாற்றப்படும்.
ஓகே. இல்லை, இப்போ அவர் இப்போ தமிழில் தாண்டி ஹிந்தியை தாண்டி ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டாரு. நீ சொல்கிற மாதிரி அவருக்கு இதான் வேலையா அப்படிங்கிற மாதிரி இல்லை. அப்படின்னும் போது ஒவ்வொரு காலகட்டம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தனுஷை பற்றி ஒரு அலிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவரும் ஸ்டேஜில் சொல்றாரு ஒரு நாலு எதிரிகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நம்ம கூட பேசினோம், ஸ்ரேயாஸ் கூட சொல்றாரு. அப்போ எதிரிகள் உருவாகிக்கிட்டே இருக்காங்களா, இல்லை இருக்கிற எதிரிகள் தான் பண்ணிட்டு இருக்காங்களா அவருக்கு ஆப்போசிட்டா
இல்லை அதுதான் தனுஷ் வந்து அந்த அந்த நான்கு எதிரிகள்னு சொன்னார் ஒன்று. பட் இவர் அவங்க இந்த நாலு பேர்த்துக்குள்ளே ஒரு விஷயம் செக் வைக்கும்போது அவங்க வந்து இந்த IT wing வச்சுட்டு எதை பண்ணுறாங்களா அப்படிங்கிற அளவுக்கும் கொஞ்சம் பேசப்பட்டு திங்க் பண்ண வேண்டியதாக இருக்குது.
தோணுது? இல்ல, இந்த இன்டர்வியூவே டக்குன்னு இவ்வளோ ட்ரெண்ட் ஆனதே பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கு.
பெரிய ஆச்சரியம். இல்லை அது சொன்னது ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு இல்லையா?
ம் ம்
அதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அது வீடியோ பே சொல்கிறாங்க இந்த மாதிரி விஷயத்தை. அப்போ வெளிப்படையாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு படம் தனுஷோட படம் வரும்போதெல்லாம் இது வரும்
இல்லை, இப்போ அவங்களே அவ்வளோ ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றாங்கல்ல, ஒருவேளை அது உண்மையிலேயே அந்த ஐடி தானா, உண்மையிலேயே அவர் ஒரிஜினலாக அவர் தான் பேசினாரா எனக்கு தெரியாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்றாங்கல்ல.
சொல்கிறாங்க சொல்கிறாங்க.
ஆனா இன்னைக்கு தலைப்புகளை பார்க்குறோம், மீடியாவில் பேசுகிற விஷயங்களை பார்க்குறோம், எல்லாமே தனுஷ்க்கு ஆப்போசிட்டாக தானே இருக்கு.
இல்லை அதான் சொன்ன இல்லையா, தனுஷை பிடிக்காத நிறைய பேர் இருக்காங்க ஊருக்குள்ளே. நாலு பேர் மட்டும் இல்லை, அது நானூறு பேர் மேலே இருக்காங்க.
ஓகே,
அப்போ அவங்க சந்தர்ப்பம் எதுன்னு எதிர்பார்த்துட்டே இருக்கும்போது தனுஷ் அடிக்கலான்னு அடிக்கிற விஷயம் தான்.
என்ன என்ன பண்ணாரு தனுஷ் அப்படி?
ஒன்றுமே பண்ணல, அதுதான் காரணம். நீ தான் பண்ணுங்க, தனுஷ் எதாவது பண்ணணும்ல, ஒன்றுமே பண்ணாமல் இருக்காரு. அல்ல அவர் ஏங்க அவர் பசங்களை பார்க்கவே யாத்திராலிங்க பார்க்கவே டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காருங்க. நான் போகிற போக்கில் ஃப்ளைட்டில் சாப்பிட்றேன், இங்கே ஹோட்டலில் சாப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலை அவருக்கு இதை போய் வெளிப்படையாக இப்படி கேட்டு பண்ணணும்னு அவசியம் இருக்கான்னு நான் கேட்குறேன். கிடையாது. நான் இன்னொன்றுத்தையும் பார்ப்போம். அவரும் நினச்சாருன்னா எங்கே வேணாலும் போகலாம்ல, எப்படி வேணாலும் இருக்கலாம்ல, அது இருந்துட்டு போட்டுமே. பர்சனல் எதுக்கு நம்ம போய் நோண்டிக்கிட்டு? தனுஷ் நடிகர் நல்ல படம் தர்றாரா, ஸோ இந்த சமூகத்துக்கு ஒரு மெசேஜை சொல்கிறாரா, இட்லி கடை மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபீல் கூட கொடுத்தாரா, அதை பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
பர்சனல் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது வந்து இந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் மாதிரி ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணும்போது இதை அவர் சீரியஸாக எடுக்கணும்.
ஓகே,
எடுத்திருக்காங்க. இப்போது ஸ்ரேயாஸ் ஒரு இப்போ இப்போ ஆஃப்டர்நூன் மேலே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. பட் அதற்கு வேண்டிய
ஒரு ப்ராப்பரான கம்ப்ளைண்ட்டோட போகணும் அது.
எஸ் அதுக்கு வேண்டிய வேலைகளை இப்போ பண்ணியிருக்காரு.
அவர் யாருங்கிறத கிட்டத்தட்ட தெரிகிற மாதிரியான ஒரு விஷயம் இப்போ வருது. வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த அந்த பையன் வந்து கேரளாவில் தான் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக தூக்கிட்டு வந்துடலாம்.
பர்சனே பிடிச்சிடணும்.
தூக்கிட்டு வந்து என்னன்னு கேட்டோம்னா தான் அவன்கிட்ட கேட்டால் தான் என்ன விஷயம் தெரிய வரும் நமக்கு. அதை ஏற்கனவே நீ அதான் சொன்ன ஏழு எட்டு மாதம் முன்னாடியே ஒரு ஒரு ஆள் வந்து பண்ணியிருக்கான்.
ஓகே.
அது வந்து அவன் தானா இல்லை அவன் வேற இவன் வேறையா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வரும். இப்போ அதை அடுத்து பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும் சார், பண்ண மாட்டான் சார்
இப்போ அது பண்ணியிருந்தாலுமே அதை பரப்புறதுக்காக ஆளுங்க இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. IT wing மாதிரி வச்சுருக்கிறாங்க.
கண்டிப்பாக. அது ஒரு கேங் வேலை செஞ்சிட்ருக்கு.
ஓகே.
இது சார் ஒரு விஷயம் வந்துருச்சா உடனே போடு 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 தனுஷை பற்றி போடு அடி அடின்னு சொல்லி அடிச்சு விட்டு டப்பு டப்புன்னு பரபரன்னு பண்ணுறாங்க.
அது யார் சார் அது பண்ணுறது?
அவருக்கு ஆப்போசிட்டாக பிடிக்காதவர் ஐடிங் வச்சுருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே ஐடிங் இருக்குங்க.
ஆ.
கவின்கே வச்சுருக்காருன்னா பார்த்துங்களேன். அது நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க தயவுசெய்து.
ஆனால் இதுலேயுமே சிவகார்த்திகேயன் பேரை இன்க்ளூட் பண்ணுறது சரின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை சிவகார்த்திகேயனுக்கு இந்த வேலை இல்லை இல்லை சார். அதெல்லாம் வந்து அவர் வந்து போயிட்டார், வேறு ரேஞ்சுக்கு போயிட்டார் சார். அவர் அடுத்தடுத்த படங்கள் கமிட்மெண்ட்ஸ் ரொம்ப பிஸியாக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு டேட்டே இல்லை அவருக்கு. அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அவர் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கார். ஸோ இனி சிவகார்த்திகேயன் தனுஷையோ தனுஷ் எஸ்கேயோ பேசுகிற வாய்ப்புகள் என்னை பொறுத்து நிறைய கிடையாது.
ஓகே.
இந்த சாப்டர் க்ளோஸ் ஆகிடுச்சு.
ஆனால் இப்போ தனுஷ் ரஜினி படம் ஒன்று ஏதோ ரெடியாக போகுது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்குறோம். அதோட பின்னூட்டலாகவும் சொல்கிறாங்க. அதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, தனுஷ் வந்து ரஜினி சாரை வச்சு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இரநூறு சதவீதம் இல்லை sir.
Two hundred percentage கிடையாது.
Two hundred percent Rajini sir hero வச்சு டைரக்ட் பண்ணுறதுங்கிறது
இது வந்து நீங்கள் சினிமா ரீதியாக சொல்கிறீங்களா இல்லை பர்சனலாகவே ரெண்டு பேருக்கும்
இல்லை. பர்சனலானு எடுத்துக்க வேண்டியதில்லை. அவர் ஒரு சூப்பர் ஸ்டார், இவர் ஒரு நடிகர், டைரக்டர்னு நம்ம பேசிக்கல் எடுத்துட்டோம்னா கூட ரஜினி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு, ரொம்ப குறைவு, வாய்ப்பே கிடையாது.
ரொம்ப குறைவு?
ஆனால் இது இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வந்து ரஜினி சார்கிட்ட தனுஷ் ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னார். இந்த பவர் பாண்டி பண்ணும்போதே சொன்னார், ஒரு ரெண்டு ஸ்கிரிப்ட் வரைக்கும் சொல்லியிருக்காரு. அப்போ த அப்போ ரஜினி அவர்கள் அட்வைஸ் பண்ணுறது ஒரே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லைன் நீ வந்து ரெடி பண்ணுறது ஓகே, ஒரு த்ரெட்டு ஓகே, இந்த கேரக்டருக்கு யார் ஹீரோவை பண்ணணும்னு நீ ஃபீல் பண்ணால் அந்த ஹீரோ மைண்டில் வச்சு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணு அப்படிங்கிற விஷயத்தை ரஜினி சார் சொன்னார். இந்த கதை எனக்கு ஆப்டாக இல்லை, ஒரே வார்த்தை அப்படின்னு சொல்லி தான் நீ மைண்டில் வச்சுக்கிட்ட ஹீரோவுக்கு நீ ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போது தான் அவர் வெளியில் வந்தார். ரஜினி சொன்னதை நினச்சார், கரெக்ட்னு ஃபீல் பண்ணுறாரு. அஜித்தை மைண்டில் வைக்கிறாரு, அஜித்துக்கு ஏற்ற ஒரு கதையாக ஸ்க்ரீன் ப்ளே மாற்றுறாரு. அந்த கதை அஜி அஜித்டையும் போய் நேரடியாக சொன்னார். தனுஷோட இயக்கத்தில் அஜித் நடிக்கிற வாய்ப்புகள் நிறைய பேசப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அதுவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. மேபி அஜித் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் இப்போ போய் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக தனுஷ் டைரக்ஷனில் ரஜினி சார் நடிக்க மாட்டார்.
ஓகே. இந்த பிரச்சனை போகிறதுக்கு ரீசனுமே அவர் மேலே இருக்கக்கூடிய வன்மங்கள் தான்.
யார் மேலே?
இப்போ தனுஷ் மேலே இருக்க வன்மங்கள் தான் இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு.
எஸ், இல்லைன்னா அந்த பொண்ணு பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க.
ம் ம்
பட் யாரோ ஒரு ஒரு விஷயம் இல்லாமல் அந்த பொண்ணு பேசாது, சொல்லுது,
இல்லை, இப்போ இவ்வளோ வைரல் ஆனதுக்கப்புறம் அந்த பொண்ணு அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலையே சார் இது வரைக்கும்.
சொல்லலை. பட் இனிமேல் வரலாம். இனிமேல் இப்போ இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்னு வச்சுங்களேன், க்ரைம் பிரான்ச்சில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா சைபர் கிரைமில் கண்டிப்பாக அந்த பொண்ணை கூப்பிடுவாங்க.
ஸோ விசாரணை நடைபெறும், யார் மூலம் வரும் வரும்.
ஓகே.
அப்போ அது ட்ரேஸ் அவுட் பண்ணும்போது இது எங்கேருந்து வந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. தனுஷ் ஆஃபீஸில் போய் என்கொயரி நடக்கும், சிசிடிவி விசாரணைகள் வரும். இப்போ கண்டுபிடிக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இல்லைன்னா இது திரும்ப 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 தனுஷ் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஓகே.
எத்தனையோ ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹீரோவை போட்டு அப்பப்போ ஏதோ மெசேஜை போட்டு இங்கே கூப்பிட்டா இங்கே கூப்பிட்டா பேசிகிட்டே இருக்காங்க.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை பற்றி பேசிகிட்டே தான் இருக்காங்க.
இல்லை சார், அந்த சாப்டருக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். போகிறாங்க போகலை, நீங்கள் வாழ்க்கையில் வேறு மாதிரி போகணும். இப்போது இப்போது இந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு நீங்கள் எம்கேடி பவரை பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்தன் வந்து நல்லா படித்தவருங்க.
பார்த்துருக்கோம்.
அப்போவே பத்திரிகை ஆசிரியராக போகிறாரு. அவருடைய எண்ணம் பூரா ஷார்ட்கட்டில் மைண்டில் போகுது, குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறேன்னு போகிறாரு. அதன் விளைவாக நிறைய அட்டாக் பண்ண மஞ்சள் பத்திரிகை பேர் எடுத்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாரு. இதை தப்பாக பண்ணும்போது தான் அதில் பாதிக்கப்பட்டவங்க அவரை போட்டு தள்ளுறாங்க. இதான மேட்ரு. அப்போ நீங்கள் குறுக்கு வழியில் போனீங்க அப்படின்னா இது இதனுடைய விளைவுகள் நிறைய சந்திக்க வேண்டியது வரும். ஸ்ரேயாஸ் இதில் இருந்து தான் வந்து தான் ஃபேக் ஐடியா, அது இல்லை உண்மையான ஐடியா அப்படின்னா ஸ்ரேயாஸ் பண்ணியிருக்கா பண்ணலாம் தெரிய போகுது, தனுஷ் கூப்பிட்டாரு கூப்பிடலான்னு தெரிய போகுது, இல்லை வேற ஒருத்தனை அவனை தூக்கிட்டு வரலாம். தூக்கிட்டு வந்து அடுத்து பண்ண போகிறவர்கள் வந்து பயம் வரும், பண்ண மாட்டாங்க.
ஓகே.
இது தனுஷ் இமேஜை காப்பாற்றணும்னா இதை சீரியஸாக எடுத்து அவர் ட்ராவல் பண்ணணும். இல்லைன்னா ஏற்கனவே நிறைய நடிகைகளுடைய வாழ்க்கையை தனுஷ் தான் கெடுத்தாருன்னா இதுவும் லிஸ்ட்டில் போய் சேரும்.
கண்டிப்பாக சார், நிறைய விஷயங்கள் பேசணும். உங்க நேரத்துக்கு நன்றி.
நன்றி சார்.